ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அந்த புதுசாக வந்திருக்க ஷார்ட் கன் M590 அதோட பவர்ஸ் தான் டெஸ்ட் பண்ண போகிறோம். அதை யூஸ் பண்ணலாமா வேணாமாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெஸ்ட் ஹெல்மெட் இல்லாமல் அதோட டேமேஜை பார்த்தீங்கன்னா பாடியில் 113, கை காலில் 93, ஹெட்ஷாட்டுக்கு 600 பக்கமாக போகுது. ஓகே, ஓரளவுக்கு நல்லா டேமேஜ் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஃபயர் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளோர் டேமேஜும் ஒரு 30க்கு பக்கமாக கொடுக்குது. நெக்ஸ்ட்டு வெஸ்ட் லெவல் 1 ஹெல்மெட் லெவல் 1ல் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஹெட்ஷாட் 500க்கு மேலே போகுது. ஓகே, அடுத்து கை காலில் பண்ணும்போது 95 போகுது. ஓகே, பாடியில் எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். பாடியில் அடிக்கும்போது எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 108 போகுது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா டேமேஜ் 28 போகுது. ஸோ ரெண்டு புல்லட் அடிச்சிங்கன்னா நாக் ஆயிடுவாங்க level 1 and level 1 vest and ஹெல்மெட்டில். Next நம்ம லெவல் 2 வெஸ்ட்டு போட்டு செக் பண்ணி பார்ப்போம். நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியுது, கன்சிஸ்டண்ட்டாக அந்த டேமேஜ் போயிட்டுருக்கு. நான் அந்த வெஸ்ட்டை உடைக்கிற கேரக்டர் வச்சுருக்கனால அது வந்து உடையிறதுனால டேமேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி காட்டுது. இப்போ level 2 vest helmet try பண்ணி பார்ப்போம். பாடியில் 98 டேமேஜ் போகுது. கை காலில் பட்டால் 95 போகுது. அதுக்கப்புறம் ஹெட்ஷாட்டும் சேம் அதிகமாக தான் போகுது. நீங்கள் ஒரு புல்லட் ஹெட்ஷாட் அடித்தாலே போதும். ஸோ லெவல் 2 வெஸ்ட்டு போட்டிருந்தாலும் ரெண்டே புல்லட் தான், அதனால் ஈஸியாகவே நம்ம அடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு லெவல் 3யை ட்ரை பண்ணி பார்ப்போம். லெவல் 3யில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பாடி ஷாட்டை பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. என்னென்னு பார்த்தா 89 போகுது லெவல் 3 வெஸ்ட்டு போட்டிருந்தாலும். அது இல்லாமல் எக்ஸ்போஸ் டேமேஜும் 30க்கு பக்கமாக போகுது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு புல்லட்டுக்கு 100 டேமேஜ் போகுது. ஸோ ரெண்டு புல்லட் அடிச்சிங்கன்னா போதும், ஒரு எனிமியை தேர்ட் லெவல் வெஸ்ட் போட்டிருந்தா கூட நீங்கள் வந்து டிஃபீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு லெவல் 4 ஹெல்மெட் அந்த வெஸ்ட்டு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா அடி அதே மாதிரி தான் போகுது. பாடி ஷாட் 86 போகுது. அடுத்தது ட்ரைனிங் மோடில் போய் செக் பண்ணி பார்த்தேன். ஒரு ஹிட் அடிச்சாச்சு. அடுத்து ஸ்விட்ச் பண்ணிவிட்டு இன்னொன்று அடித்தேன். ரெண்டே புல்லட்டில் செத்துறாங்க. நல்லா தான் இருக்குது. இதோட பவர்ஸ் வந்து ஓபியாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி கில்லெல்லாம் அடிக்கலாம். ஸோ இந்த கேரக்டர் காம்பினேஷனும் நான் யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணிங்க, ஸ்பைடர் யூஸ் பண்ணிங்கன்னா இதை அட்டாக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கன்னை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.